வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 25 சென்ட்டு செம்மண் பூமி தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி, தார் ரோடு ஃபேஸில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 1 ஏக்கர் 20 சென்ட்டு சுற்றிலும் நல்லா மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. அது இல்லாமல் 4 நாள் கூட்டு கிணறு சர்வீஸும் வந்துருங்க. தண்ணி பாருங்கள், அப்படியே மேலால் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனையே இல்லாத ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்ட் 25 சென்ட்டுக்கு 4 நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. இதுவே இந்த பூமிக்கு போதுமானதானுங்க. அந்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை நகராட்சி எல்லைக்கு பக்கத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. திருப்பூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 55 கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, சின்ன முறையில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, மாட்டு பண்ணை வர்றவங்களுக்கு, வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, எல்லா பர்பஸ்க்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி அளவு பட்ஜெட்டில் இந்த கிணறு சர்வீஸோடு கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 25 சென்ட்டும் சேர்த்து 63 லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. ஒரு அட்டகாசமான லேண்டுங்க, இதை மிஸ் பண்ணாதீங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். நன்றி, வணக்கம்.